நட நட ராத்திரில மட்டு போல பூத்தாரே, மாட்டு கொட்டகையில் உதித்தாரே நம்ம இயேசு சாமியே. நட்ட நட ராத்திரியில கொட்டு பனி சாரலில மொட்டு போல பூத்தார இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தார இயேசு சாமி. நட்ட நட ராத்திரியில் கொட்டு பனி சாரலிலே மொட்டு போல பூத்தார இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தார இயேசு சாமி. மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம், மெட்டு கட்டி பாடுவோம் கை தட்டி ஆடுவோம், கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி, நம்ம இஷ்ட போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி, நம்ம இஷ்ட போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. நட்ட நட்ட ராத்திரியில் கொட்டு பனி சாரலிலே மொட்டு போல பூத்தார இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தார இயேசு சாமி.
Mama.
ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. எல்லோருக்கும் வாழ்வு தர மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம நேசு சாமி. ஏழைகளை நேசிக்க ஏழையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. எல்லோருக்கும் வாழ்வு தர மனுஷனாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. நீதி நேர்மை அன்பு கொண்ட இறையாட்சியை மண்ணில் படுத்திடவே வாழ வந்தார் இயேசு சாமி. நீதி நேர்மை அன்பு கொண்ட இறையாட்சியை மண்ணில் படுத்திடவே வாழ வந்தார் இயேசு சாமி. காலம் பொருந்திடும் நேரம் வந்திடும், நல்ல காலம் பொருந்திடும் நல்ல நேரம் வந்திடும், அன்பு அமைதி ஆண்டவரின் ஆட்சி கிடைச்சிடும். நட்டு நட ராத்திரியில் கொட்டு பனி சாரலில மொட்டு போல பூத்தார இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தார இயேசு சாமி. பாலைவன பூமியே பசுமையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. பசித்த வயிற்றுக்கு இங்கு உணவாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. பாலைவன பூமியே பசுமையாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. பசித்த வயிற்றுக்கு இங்கு உணவாக வந்த சாமி நம்ம சாமி, நம்ம இயேசு சாமி. வறுமை ஏழ்மை இல்லாத உலகத்தையே உருவாக்க உருவெடுத்த இயேசு சாமி. என்றும் வறுமை ஏழ்மை இல்லாத உலகத்தையே மண்ணில் உருவாக்க உருவெடுத்த இயேசு சாமி. வருத்தம் பறந்திடும், கவலை நீங்கிடும், நம்ம வருத்தம் பறந்திடும், மன கவலை நீங்கிடும். மகிழ்ச்சி என்று நம் வாழ்வில் வந்து தங்கிடும். நட்ட நட்ட ராத்திரியில் கொட்டு பனி சாரலிலே மொட்டு போல பூத்தார இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தார இயேசு சாமி. நட்ட நட்ட ராத்திரியில் கொட்டு பனி சாரலிலே மொட்டு போல பூத்தார இயேசு சாமி, மாட்டு கொட்டகையில் உதித்தார இயேசு சாமி. மெட்டு கட்டி பாடவும் கை தட்டி ஆடவும், மெட்டு கட்டி பாடவும் கை தட்டி ஆடவும், கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி. நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. கஷ்டமெல்லாம் போக்கிடுவார் இயேசு சாமி, நம்ம இஷ்டம் போல வாழ வைப்பார் ஒன்று கூடி. நடு நாத்திரையில் கொட்டு பனி சாரலிலே மொட்டு போல பூதார இயேசு சாமி, மாட்டை கொட்டகையில் உதித்தார இயேசு சாமி.